நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு வாங்க அரசியல் பேசுவோம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் தான் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பது தொடர்பான பேச்சு. இது இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாகவே இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த முறைமை இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்று அதிகமாக பேசுகின்றவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதை பற்றி பேசுவதில்லை. இது கடந்த கால அரசியல் வரலாறு. அதே போன்றுதான் தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக பேசி வந்தது. தற்போது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது, இரண்டாவது வருடத்தை நகர்த்தி செல்லுகின்றது. இப்படியான நிலையில் அண்மையில் இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பேரனர்த்தம் இடம்பெற்றது. அந்த அனர்த்தத்தால் நாடு மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது. அந்த நிலையிலிருந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப இன்னும் இரண்டு வருடங்களாவது வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இப்படியான நிலையில் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை எப்போது ஒழிக்கப்படும் என்ற ஒரு கேள்வியினை எழுப்பியிருக்கின்றார் கடந்த பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. அதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் தற்போது இருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பை மாற்றி புதிய அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லாமல் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்க முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார். இன்னும் இரண்டு வருடங்கள் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தேவை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறத்திலே புதிய அரசியலமைப்பை கொண்டு வராமல் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்க முடியாது என்று அரசாங்கம் சொல்லுகிறது. உண்மையிலே இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை இந்த அரசாங்கத்திலாவது நீக்கப்படுமா?
நீங்கள் இந்த கேள்வியை கிளப்புவதற்கு காரணம் நான் நினைக்கிறேன், கடந்த வாரம் பிரதம பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இது தொடர்பாக அரசாங்க தரப்பை கேட்டபொழுது பிரதமர் ஹரிணி அமரசூரிய அளித்த பதில் என்றுதான் நான் நினைக்கிறேன். அவர் அதில் சொன்னார், புதிய அரசியலமைப்பு கொண்டு வராமல் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிக்க முடியாது. ஆனால் அதை அதை அதற்கான ஆரம்ப வேலைகள் தொடங்கி ஒழுங்கப்பட்டிருப்பதாக முதல் சொன்னவர்கள் அதிலே அந்த அந்த கடந்த வாரம் அளித்த பதிலே அதை பற்றி தான் சொல்லவில்லை. ஆனால் புதிய அரசியலமைப்பு கொண்டு வந்தால் மாத்திரம்தான் அதை ஒழிக்க முடியும் என்று தான் சொன்னார். இந்த புதிய அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பு என்பதற்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது இலங்கையிலே. அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட எழுபத்தெட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு புதிய அரசியலமைப்பு இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பின் கீழ் தான் கொண்டு வரப்பட்டது. இன்று அதற்கு நான்கு தசாப்தங்களை கடந்து அது நீடிக்கின்றது. அதை அதிகமாக நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் பதினேழு வருட ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியின் பிறகு ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனா, ஜனாதிபதி பிரேமதாசா ஆகியோர் ஆட்சியின் பிறகு பதினேழு வருடங்களுக்கு பிறகு சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க ஜனாதிபதியாக வந்தபொழுது ஜனாதிபதி தேர்தலிலே அவர் அதை ஒழித்து விடுவதாக, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழித்து விடுவதாக வாக்குறுதி அளித்தார். அவர் நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்ததை விட தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்துக்குள் ஒரு வருடத்துக்குள் அவர் அதற்கு வந்து ஜூலைக்குள் அதை ஒழித்து விடுவதாக கூட உறுதியளித்தார். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. அவர் தொடர்ந்தும் இரண்டாவது தடவையாகவும் ஜனாதிபதி தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பரில் போட்டியிட்டு மீண்டும் ஒரு ஐந்து வருடங்கள் இருந்தார். பிறகும் அவர் சட்ட சிக்கல் காரணமாக இன்னொரு வருடங்கள் மேலும் ஒரு வருடம் அந்த பதவியில் இருக்க முடியவில்லை என்ற கவலையுடன் தான் அவர் இறங்கினார். அதே போன்று மஹிந்த ராஜபக்சவும் தனது ஏவிபியுடனுடன் அந்த ரெண்டாயிரத்தி ஐந்து ஜனாதிபதி தேர்தலில் ஏவிபியுடன் செய்து கொண்ட ஒரு ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையில் தனது முதலாவது பதவிக்காலத்துக்கு பிறகு அந்த ஆட்சி முறை ஒழிப்பதாக சொன்னார். ஆனால் அவரும் அதை செய்யவில்லை. பிறகு மைத்ரிபால சிறிசேன நல்லாட்சி காலம் ராஜபக்ச ஆட்சிகளுக்கு எதிராக ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட மைத்ரிபால சிறிசேன அதை அழித்து விடுவேன், இது அவர் தான் இது அதுதான் கடைசியாக ஜனாதிபதி தேர்தல் நடக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் என்று கூட அவர் சொன்னார். ஆனால் அவரும் வந்து செய்ய முடியவில்லை. அவரால் புதிய அரசியலமைப்பு வரவு செயல்முறைகள் அந்த அரசாங்கத்தில் எடுக்கப்பட்டது. ஒரு இடைக்கால அறிக்கையும் ஒரு வரவு அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தான் அதை அறிவித்தார். அது அது பிறகு ஒரு அரசியலமைப்பு சதி நடந்தது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பதவி நீக்கி மஹிந்த ராஜபக்சவை மைத்ரிபால சிறிசேன பிரதமராக்கினார். அதோடு அதுவும் குழம்பி போய்விட்டது. பிறகு கோட்டாபய ராஜபக்ச அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதாக பேசவே இல்லை. அவர் தேர்தலில் வாக்குறுதி அளிக்கவோ எதுவும் செய்யவோ இல்லை. அதற்கு பிறகு வந்த இப்போது வந்திருக்கிற ஆட்சியாளர்கள் என தேசிய மக்கள் சக்தி, அதாவது ஜேவிபியினர், அவர்கள் காலங்காலமாகவே அந்த ஆட்சி முறை ஒழிக்க வேண்டும் என்பதையே பிரசங்கமாக கொண்டவர்கள். அவர்கள் தாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து அந்த ஆட்சி முறை இல்லாமல் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அவர்கள் வந்து ஒரு வருடம் ஆட்சிக்கு வந்து அதற்குள்ளே அவர்கள் புதிய அரசியலமைப்புக்கான எந்த முயற்சியையும் முன்னெடுக்கவில்லை. பழமையாக ஒரு உலகம் பூரா உள்ள ஒரு நாங்கள் கண்டிருக்கிற அனுபவம், எந்த ஒரு புதிய அரசாங்கமும் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாக இருந்தால் அதை அதன் பதவிக்காலத்திலும் முதல் கட்டத்திலேயே செய்து கொள்வது உண்டு, முதலாவது இரண்டாவது வருடங்களிலே. இலங்கையில் எடுத்து பார்த்தால் சொல்வரி அரசியலமைப்புக்கு பிறகு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் முதலாவது குடியரசு அமைப்பு வந்தது. அது ஸ்ரீமா பண்டாரநாயக்க அரசாங்கத்திலே எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது. அந்த அந்த அரசாங்கம் எழுபதாம் ஆண்டு பதவிக்கு வந்தது. இடையில எழுபத்தோராம் ஆண்டு ஜேவிபியினர் கிளர்ச்சி வந்தது. அதுக்கு பிறகு இந்த கிளர்ச்சியை ஒடுக்கின பிறகு அவர்கள் விரைவாகவே எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதத்துக்குள் அந்த அரசியலமைப்பை கொண்டு வந்து கொண்டு வந்தார்கள். அப்போ ரெண்டு வருஷம் ஆக முந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஜேவிபியினுடைய கிளர்ச்சி இல்லாமல் இருந்திருந்தால், எழுபத்தெட்டு கிளர்ச்சி இல்லாமல் இருந்திருந்தால் சில வேளை அதுக்கு முதலே கொண்டு வந்திருப்பார்கள். இப்போ ரெண்டாவது குடியரசு அரசியலமைப்பு ஏஆர் கொண்டு வரும் பொழுது அவர் எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே பிரதமராக பதவிக்கு வந்தவர். எழுபத்தி ஏழு செப்டம்பரிலே சிரிமா பண்டாரநாயக்காவினுடைய அரசியல் அந்த அரசாங்கம் கொண்டு வந்த அரசியலமைப்புக்கும் எழுபத்தி ரெண்டு குடியரசு அரசியலமைப்புக்கும் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து தான் நிறைவேற்ற ஜனாதிபதி ஆகிக்கொண்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு சுதந்திர தினத்தன்று பிப்ரவரி நாலாம் தேதி காலிமுகத்திடலிலே பிரதம நீதியரசர் நெவில் சமரகோனுக்கு முன்னால் சத்திய பதவி பிரமாணம் எடுத்தார். முதலாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக. அந்த அந்த நான் ஏனென்றால் சொல்றது என்ன, அரசியலமைப்பை கொண்டு வருகின்ற அரசாங்கம் எதுவுமே அதை முதல் கட்டத்தில் தான் செய்யும். ஏனென்றால் பிறகு ஆட்சி முறையின் கார ஆட்சி முறை காரணமாக தோன்றக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக அவர்களுடைய பதவிக்காலத்தின் பிற்கா பின்பகு பிற்பகுதியிலே மக்களுடைய ஆதரவு இல்லாமல் இருக்கும், வெவ்வேறு பிரச்சனைகள் கிளம்பி இருக்கும். அதனால் எந்த அரசாங்கமுமே வழமையாக முற்கட்டத்தில் முதலாவது கட்டம் முதலாவது ரெண்டாவது வருடங்களில் செய்யும். ஆனால் கடந்த வருடம் இவர்கள் சொன்னார்கள், அனுரா ஜனாதிபதி எல்லாரும் சொன்னார்கள், மூன்று வருடங்களிலே நாங்கள் அதை செய்வோம் என்று. ஆனால் இப்போ ஒரு வருடம் போய்விட்டது. அதற்குள்ளே இந்த இயற்கை அனர்த்தம் வந்திருக்கிறது. இதை நாட்டை கட்டி எழுப்புவதற்கு ரெண்டு வருடங்கள் தேவை. இதற்குள்ளே அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள், இந்த புதிய அரசியல் கலாச்சாரம், முறைமை மாற்றம், முறைமை மாறியதோ இல்லையோ அவர்கள் மாறிவிட்டார்கள் பல விடயங்களில். அதனால் இது புதிய அரசியலமைப்பு கான செயல்முறைகளை இந்த பொருளாதாரத்தை அந்த நாட்டை மீள கட்டி எழுப்புகின்ற இந்த நடவடிக்கைகளிலே வெளிநாடுகளிலிருந்து பெருமள உதவிகளை கோரிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அரசியலமைப்பு சீர்திருத்தத்திலே இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு அக்கறை காட்டும் என்பது சந்தேகத்துக்குரியது. இவருடைய கடைசி காலத்தில், இவருடைய இந்த இந்த ப இந்த அரசாங்கத்தினுடைய பதவி காலத்திலே கடைசி ரெண்டு வருடங்களுக்குள்ளே அதை செய்வதற்கான சாத்தியம் இல்லாமல் கூட போகலாம் என்றால் ஒரு மக்களினுடைய செல்வாக்கை இழந்து விடுவதற்கான வாய்ப்புகளும் கூட உண்டு. அதனால இவர்கள் இப்பொழுது பிரதமர் கடந்த வாரம் சொல்லியிருக்கிறதை பார்த்தால் அவர் அதுக்காக கால வரையறை எதையும் சொல்லவில்லை. புதிய அரசியலமைப்பு கொண்டு வராமல் இதை நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிக்க முடியாது என்று சொன்னார். உண்மையிலேயே இந்த நாங்கள் எங்களுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பு என்ற அந்த நிலைப்பாட்டினுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது பதவிக்கு வந்த அதை அவ்வாறு ஒழிக்கிறதாக பதவிக்கு வந்த சொல்லிக்கொண்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்துக் கொண்டு பதவிக்கு வந்த எந்த ஒரு ஜனாதிபதியும் அதை செய்யவில்லை. மேலும் ராஜபக்ச ராஜ மஹிந்த ராஜபக்ச அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை மேலும் அதிகரிப்பதற்காக அரசியலமைப்பினுடைய பதினெட்டாவது திருத்தத்தை ரெண்டாயிரத்து பத்து அக்டோபரில் கொண்டு வந்தார்.
கோட்டாபய ராஜபக்ச தனது பதவிக்காலத்தில் பிறகு பாராளுமன்றம் இருபதாம் இருபதாம் ஆண்டு தேர்தல் நடந்த பிறகு, ஆகஸ்டில் தேர்தல் நடந்த பிறகு முந்தைய எந்த ஜனாதிபதிக்கும் இல்லாத அதிகாரங்களை கொண்டவராக தன்னை ஆக்கி கொண்டார். அவர் பிறகு நாட்டு மக்கள் விட்டு அதிகாரத்தை விட்டு கொடுக்கணும்
ஆனால் அந்த அதிகாரத்தை பத்தொன்பதாவது திருத்தச் சட்டத்தை நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியில் கொண்டு வந்து அந்த அதிகாரத்தை மீண்டும் குறைத்தார்
அவர் கொண்டு வந்தார்கள். சில அதிகாரங்களை குறைத்தார்கள்.
குறைத்தார்கள்.
அவர்கள் அதை இரண்டால் சர்வேன வாக்கெடுப்பு போகணும் என்ற ஒரு ஏற்பாடு இருக்கிறது. ஆட்சி முறையை மாற்றுவதாக இருந்தால், தேர்தல் முறைகளை மாற்றுவதாக இருந்தால் புதிய அரசியலமைப்பு அந்த சர்வேன வாக்கெடுப்பு போகணும். அவர்கள் சர்வேன வாக்கெடுப்பை கொண்டு வராத முறையில் அந்த அதிகாரங்களை குறைத்து
ஆனால் அதில் மிக முக்கியமான ஒன்றை மாற்றினார்கள். அதாவது ஒரு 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 ஜனாதிபதி இரண்டு தடவைகளே பதவி காலத்தில் இருக்கலாம். ஆனால் மஹிந்த ராஜபக்ச பத் பதினெட்டாவது திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து எத்தனை தடவை வேண்டுமானாலும் இருக்க மாற்றினார்கள்.
எத்தனை ஆனால் பிறகு அதை இவர்கள் மாற்றினார்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாற்றினார்கள். ஆனால் கோட்டாபய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பிலே அந்த இரண்டாவது பதவிக்கால நீடி வரைமுறையை இருக்கத்தக்கதாகத்தான் அதிகாரங்களை கூட்டிக் கொண்டார். இவர்கள் ஒரு ஒரு எங்களுடைய வரலாற்றை பார்த்தால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிக்க வேண்டும் என்று உண்மையாக விரும்பியவர்களிடம், குறிப்பாக சந்திரிகாவை ஆரம்ப கட்டத்திலே சொல்லலாம், அவரிடம் போதுமான பாராளுமன்ற பல பல பலம் இருக்கவில்லை.
இருக்கவில்லை,
அவர்கள் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆகஸ்டில் நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அந்த மலையக மக்கள் முன்னணி சந்திரசேகரனுடைய ஒரு ஆசனத்தை வைத்துக் கொண்டுதான் ஆட்சி அமைத்தார்கள்.
ஒரு
அவர்கள் எப்பொழுது எவ்வாறு அதை செய்வார்கள் என்று அந்த கேள்வி எழுந்தது. ஒன்றாலும் சந்திரிகா தான் அதை செய்வேன் என்றெல்லாம் சொன்னார். ஒரு அரசியல் ஜாப்பையும் ஒரு பொது ஒரு அரசியலமைப்பு வர இதையும் கொண்டு வந்தார். ஒரு தீர்வு பொதியையும் கொண்டு வந்தார் ரெண்டாயிரம் ஆண்டு. ஆனால் அவர் கூட அந்த அதி அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதிலிருந்து தொடர்ந்தும் அதை அனுபவிக்கிறதிலே அக்கறை காட்டினாரே தவிர, அதோடு இந்த ஜனாதிபதியினுடைய அதிகாரங்களை கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட சுவாதீன ஆணைக்குழுக்களை அவர் செயற்படுவதற்கு கூட அனுமதிக்கவில்லை. அவ்வாறாக மஹிந்த ராஜபக்ச அந்த சுயாதீன ஆணைக்குழுக்களை இல்லாமல் செய்து பாராளுமன்ற அந்த அரசியலமைப்பு பேரவையை கூட பாராளுமன்ற பேரவை என்று மாற்றி எல்லாம் குளறுபடிகள் செய்தார்கள். மஹிந்த ராஜபக்ச அவ்வாறு செய்தார், சந்திரிகா இப்படி செய்தார். மைத்ரி பால இதை செய்ய முடியவில்லை. சந்திரிகாவுக்கு பதவி போதுமான பாராளுமன்ற பலம் இருக்கவில்லை. ஆனால் போதுமான பாராளுமன்ற பலம் இருந்த மஹிந்த ராஜபக்சாக்களுக்கு அதை ஒழிப்பதற்கான விருப்பம் இருக்கவில்லை.
விருப்பம் இல்லை.
இதான் எங்களுடைய இந்த இந்த முரண்நிலை. இவர்கள் எவருமே அப்படி சொன்னாலும் கூட உண்மையிலே அதை ஒழிப்பதற்கான மானசீகமான எண்ணம் அவர்கள்ட்ட இருக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை அவர் எந்த காலத்திலுமே ஜி ஆர் ஜெயவர்தனோட ஆட்சி அரசியலமைப்பை மாற்றுவதற்கு மனம் விரும்பி பேசியவர் அல்ல. ஆனால் எதிர் அந்த ராஜபக்சாக்களுக்கு எதிராக கூட்டு எதிர்கட்சி பொது எதிரணி ஒன்றை அமைத்து பொது ஜனாதிபதி வேட்பாளர்களை நிறுத்த வேண்டிய நிர்பந்தம் வந்து அதற்கு அவர் ஆதரவு அளிக்க வேண்டிய ஒரு தேவை இருந்த கட்டத்தில் அவர் தான் போட்டியிடவில்லை. ரெண்டு சந்தர்ப்பங்களில் மூன்று சந்தர்ப்பங்களில் போட்டியிடாமல் தான் அந்த பொது வேட்பாளருக்கு எதிரணியின் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்க வேண்டிய நிர்பந்தத்திலே ஒரு அரைகுறை மனத்தோடு நிறைவேற்றிருக்கார் ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதாக சொல்லிக் கொண்டார். அவர் அப்படி செய்யவில்லை. இன்று பார்க்கும் பொழுது அதை செய்வதற்கான சகல விதமான அதிகாரங்களும் அதிகாரங்கள் எல்லாம் பாராளுமன்ற பலம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, மூன்றில் ரெண்டுக்கு நூற்றி ஐம்பது, ஒன்பது மேலதிகமாக இருக்கிறது.
பலமும் பலமும்
இவர்கள் இதை நினைத்தால் எந்த நேரத்திலும் செய்யலாம். ஆனால் அவர்கள் அதை செய்வார்கள். அவ்வளோ அந்த சந்தேகங்கள் எல்லாம் இப்போ வருகிறது. ஏனென்றால் ஜே ஆர் ஜெயவர்தனா ஒரு தடவை தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அவர் இப்போ உயிரோடு இருந்தார். ஓய்வு பெற்று அரசாங்கம் பதவியின் ஓய்வு பெற்றுவிட்டு இருந்த நேரத்தில் சந்திரிகா பண்டாரநாயக்க காலத்தில் இந்த நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட பொழுது இந்திய செய்தியாளர் அவரிடம் ஓட் பிளேஸில் வீட்டில் சந்தித்து ஒரு நேர்காணல் செய்த பொழுது ஜே ஆர் ஜெயவர்தனா கேட்டார், இப்படி நீங்கள் கொண்டு வந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிக்க போகிறார்களாமே, அதுக்கான முயற்சி நடக்கிறது என்று சொன்னார். அவருடனே சொன்னார், அவர்கள் ஒழித்த பிறகு என்னுடன் வந்து பேசுவோம், அவர்கள் ஒழித்த பிறகு என்னுடன் வந்து பேசுவோம். அவர் சொன்னார், அது அது என்னென்றால் அவருக்கு தெரியும், அதில் ஏறி அந்த கதிரையில் ஏறி குந்தினவர்கள் அதை ஒழிப்பதற்கு ஒரு விரும்ப மாட்டார்கள்.
உண்மையிலேயே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை அறிமுகப்படுத்தப்பட்ட போது கடுமையாக விமர்சனத்துக்குள்ளான ஒரு யாப்பாகத்தான் அந்த யாப்பு இருந்தது. அதாவது ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்ற முடியாதே தவிர மீ உயர் அதிகாரங்களை பெற்ற ஒரு யாப்பாக இது இருக்கின்றது. எனவே இது ஒரு இது வந்து ஒரு முட்டாளிடம் சென்றால் அல்லது தான் தோன்றித்தனமாக செயற்படக்கூடிய ஒருவர் கையில் இந்த அதிகாரம் சென்றால் என்னவாகும் என்றெல்லாம் விமர்சிக்கப்பட்டது. அப்படி விமர்சிக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை வைத்துக் கொள்வதற்கு தான் இதுவரையிலும் ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிகள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். உண்மையை பார்க்க போனால், அதாவது அதிகாரத்துக்கு வர வருவதற்கு முன்பாக அதை ஒழிப்பதாக கூறினாலும் கூட ஏதோ ஒரு காரணத்தை காட்டி அதை இல்லாமல் செய்வதில் தான் உண்மையில் அவர்கள் அக்கறையாக இருந்திருக்கின்றார்கள். நான் உங்களிடம் கேட்கின்றேன், இப்படி அதாவது இலங்கை போன்ற நாடு, அதாவது இலங்கை ஒற்றையாட்சி உடைய ஒரு நாடாக இருக்கின்றது. இந்த இலங்கை போன்ற நாட்டிற்கு உண்மையில் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை சிறந்ததா அல்லது பாராளுமன்ற முறைமை சிறந்ததா? அதாவது சில தீர்மானங்களை எடுக்கும் பொழுது இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையினால் இலகுவாக அந்த தீர்மானத்தை எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இலங்கை போன்ற நாடுகளில் சில தீர்மானங்களை எடுப்பதற்கு மிக நீண்ட காலம் சென்றால் உண்மையிலே அது கடினமாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இலங்கை போன்ற நாட்டிற்கு சிறந்த ஆட்சி முறை பாராளுமன்ற ஆட்சி முறையா அல்லது ஜனாதிபதி ஆட்சி முறையா என்பது?
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை கொண்டு வரப்பட்ட பொழுது அதை பற்றிய ஒரு முறையான விமர்சனத்தை வைத்தவர் கலாநிதி என் எம் பெரேரா.
அவருடைய அவர் அதை பற்றி அந்த அந்த ஆட்சி முறையை பற்றி ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். அது அதை அண்மையிலே கடந்த வாரம் நம்ம லங்கா சமசமாஜ கட்சியினுடைய தொண்ணூறாவது வருட நிறைவை முன்னிட்டு கலா ஒரு அரசியலமைப்பு சட்ட நிபுணரான கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்ன, அவர் ஒரு சமசமாஜ கட்சிக்காரர், அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் ஆங்கிலத்திலே. அது வீரகேசரியிலும் மொழிபெயர்த்து வந்தது. அதிலே அவர் சொல்லியிருக்கிறார், என்ன பெறரா அவருடைய அந்த புத்தகம் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதுக்காக போராடுகிறவர்களுக்கு ஒரு கைநூலாகவே இருந்தது. என்றால் அந்த நிறைவேற்ற அதிகார அந்த ஜனாதிபதி ஆட்சி முறையினுடைய அதனால் ஏற்படக்கூடிய கெடுதியான விளைவுகள் பற்றியெல்லாம் தெளிவாக எழுபத்தி எட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டிலேயே என் பெரேரா சொல்லிவிட்டார். ஆனால் என் பெரேரா அதில் அந்த புத்தகத்திலே சொன்னதென்று இவர் எழுதுகிறார், பாராளுமன்ற முறை என்றது இது எங்களுடைய முறை அல்ல, இது கீழத்தைய முறை அல்ல, இது மேற்கத்திய முறை.
ஆங்கிலேயர்களோட மேற்கத்திய முறை
ஆனால் இலங்கையிலே பாராளுமன்ற ஆட்சி முறை, பாராளுமன்ற முறைமை பேணப்பட்டு வந்த அந்த அந்த வழியை பார்க்கும் பொழுது மேற்கு நாட்டவர்களே வியந்தார்கள், இந்த சிறப்பான முறையிலே செயற்படுகிறார்கள் என்று. அதன் விளைவாக சிறுபான்மை சமூகங்களுக்கு நடந்த பாகுபாடுகள் எல்லாம் இருந்தாலும் அவர் அந்த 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 பாராளுமன்ற முறையை பேணி பாதுகாக்கிறதிலே அவர்கள் ஒழுங்காக நடந்து கொண்டார்கள் என்பதால் அவர் சொல்ல வந்தார். அப்போ அவர் சொன்னார் என்றால், இந்த மேற்குலகத்தவர்களே வியக்கிற அளவுக்கு பாராளுமன்ற ஆட்சி முறையை இலங்கை ஒழுங்காக பேணி வருகிறது என்று. ஆனால் நாங்கள் இந்த நிறைவேற்றதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையின் வரலாற்றில் பார்க்கல, அது இலங்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் சமூக சீரழிவுகள் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறது. ஆனால் ஒரு முரண் ஒரு முரண் ஒரு ஒரு விசித்திரமான நிகழ்வை பார்க்கணும் ஏனென்றால், இந்த கோரிக்கை எப்பொழுதுமே அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சிக்கு வர முடியாதவர்களால் ஆரம்பத்தில் வைத்தார்கள். ஆரம்பத்தில் வைத்தவர்கள் அது வர முடியாதவர்கள். பிரேமதாசாவை எதிர்த்து கொண்டு லலித்தும் காமினியும் வைத்தார்கள். அவர்கள் சுரிமாவுடன் சேர்ந்து அதெல்லாம் செய்தார்கள். பிறகு பிரேமதாசாவுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தார்கள், அரசியல் குற்ற பிரேரணையும் கொண்டு வந்தார்கள். முதலிலே இதை கொண்டு இதுக்கு அந்த இடத்துக்கு வர முடியாதவர்களால் இதை தொடங்கினார்கள். ஆனால் அது பெருமளவிலே வெகுஜன கோரிக்கையாக இருந்தாலும் அந்த அதை ஒழிப்பதாக நிறைவேற்றி கொண்டு வந்தவர்கள் எவருமே எவருமே அதை செய்யவில்லை, ஒழிக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஒழிக்கவில்லை என்பதற்காக அவர்களை மக்கள் தோற்கடிக்கவில்லை. சந்திரிகாவை இரண்டாம் தடவை அவர் அவர் முதல் பக்க தடவையில் ஒழிக்கவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இல்லை திரும்ப அவரை தெரிவு செய்தார்கள். மஹிந்த ராஜபக்ச ஒழிக்கவில்லை. பதினெட்டாவது திருத்தத்தின் மூலம் அது இன்னும் அந்த அதிகாரத்தை கூட்டினார்.
அதிகரித்து கொண்டு
ஆனால் அவரை பிறகு போருக்கு பின்னால் சூழ்நிலையிலே அவரை அவரை எதிர்த்து போட்டியிட்டவர் போரை நடத்தினவர், போரை நடத்திய இராணுவ தளபதி, இவர் போருக்கு உத்தரவிட்ட ஜனாதிபதி அரசியல் தலைவர், இவர் அவர் அவரை இவர் வென்றார்.
அரசியல் தலைவர்.
ஆனால் அந்த மக்கள் நிறைவேற்றதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிக்கவில்லை மஹிந்த ராஜபக்ச என்பதற்காக தோற்கடிக்கவில்லை. ஜனாதிபதி அதை அதான் நீங்கள் விசித்திரம் என்று சொன்னேன். அதை செய்யாதவர்களை மக்கள் அதற்காக தோற்கடிக்கவில்லை. அதனால் இது பற்றிய மக்களின் நிலைப்பாடு சம்பந்தமாக கூட சில விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இன்று அனுராகுமார் ஜனநாயக்காவுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி, ஜேவிபி ஆரம்பத்திலிருந்தே அதை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வருகிறது. அவருடைய நிலைப்பாடாக இன்று வரை இருக்கிறது. இப்போ ஹரணி அமரசூரியவும் பிரதமர் கடந்த வாரம் சொல்லியிருக்கிறார், புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் பொழுது அது செய்வோம் என்று. ஆனால் அந்த ஒரு ஒரு விஷயம் என்ன, இது ஒரு அந்த தேர்தல்களின் பொழுது ஒரு கோரிக்கை வருகிறது, அரசியல் கட்சிகள் முன்வைக்கிறார்கள், அதை ஒழிப்போம் என்று வாக்குறுதி அளிக்கிறார்கள். ஆனால் அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய வெகுஜன கோரிக்கையாக இருந்ததுனால் அதை செய்யாதவர்களை இந்த மக்கள் தோற்கடிப்பதில் திரும்ப தெரிவிக்கிறார். அதனால் இதில் ஒரு ஒரு முரண்நிலை இருக்கிறது. ஆனால் ஒரு நாங்கள் ஒரு நிதானமாக பார்த்தால் இந்த ஆட்சி முறை சகலவிதமான அரசியல் சீரழிவுக்கும் காரணமாக இருக்கிறது. ஒரு கை ஒரு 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 தனிநபரிடம் முழு அதிகாரத்தையும் கொடுத்ததன் மூலமாக ஜனநாயக நிறுவனங்கள் பலவீனப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்று எழுபத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு நடந்த இந்த சீரழிவுகளை நாங்கள் பார்க்கிறோம். நிறுவனங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை, அவை பலமிழந்து கிடக்கின்றன. ஒரு தனிநபரின் விருப்பத்திற்கேற்பத்தான். ஜே ஆர் ஜெயவர்தனா பொறுத்தவரை அவருடைய ஆட்சி காலத்திலே அவர் அவராகவே கொண்டு அவராலே கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்புக்கு அவரே பதினஞ்சு பதினாறு திருத்தங்களை கொண்டு வந்தார். அதெல்லாம் அவர் தன்னுடைய தேவைக்காக கொண்டு வந்த திருத்தங்கள், நாட்டு மக்களுடைய தேவைக்காக கொண்டு வந்தவை என்றால் சில வேளை பதிமூன்றாவது திருத்தம் இலங்கை இந்த உடன்படிக்கைக்கு பிறகு மாகாண சபை அவர் கொண்டதுக்கு இருக்கலாம். மற்றது அநேகமாக எல்லாமே அவர் தன்னுடைய அதிகாரத்தை நிறுத்துவதற்காக, தனது கட்சியின் விருப்ப வெறுப்புகளுக்கு ஏற்ப ஆட்சியை நடத்துவதற்காக கொண்டு வந்த திருத்தங்கள் தான் பெருமளவானது. அதனாலே நாங்கள் இதில் பார்க்க வேண்டியது என்னென்றால், இந்த இது எந்த அளவு தூரத்துக்கு வெகுஜன கோரிக்கை. அப்போ மனித உரிமை அமைப்புகள், அரசியல் எதிர்க்க அரசியல் கட்சிகள், சிவில் சமூக அமைப்புகள், ஜனநாயகத்துக்காக குரல் கொடுக்கிற அமைப்புகள் எல்லாமே இது எதிர்க்குது. ஆனால் மக்கள் அதை எதிர்த்து அதை ஒழிப்பதாக சொன்னவர்களை ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒழிக்கவில்லை என்பதற்காக அவர்களை ஆட்சியிலிருந்து விரட்டவில்லை. ஜனாதிபதி குமாரதுங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் அதுக்கு நல்ல உதாரணங்கள். அதனால் இது எந்த அளவு தூரத்துக்கு ஒரு வெகுஜன கோரிக்கையாக இருக்கிறது என்பது ஒரு பிரச்சனை. இப்போ தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை அவர்கள் இதை செய்வார்களா இல்லையா என்பது எங்களுக்கு இதுவரை இலங்கையிலே அதை ஒழிக்கக்கூடிய ஒரு நேர்மையான தலைவர் இதுவரை பதவிக்கு வரவில்லை என்பதுதான் எங்களுக்குள்ள குறை. அனுராவும் அந்த நேர்மை இல்லாத தலைவரின் வரிசையிலே தன்னை இணைத்துக் கொள்ளுவாரா என்றுதான் இப்போ உள்ள கேள்வி.
சரி, இது ஒன்று. அடுத்ததாக இந்த மாகாண சபை தேர்தல், மாகாண சபையினுடைய பதவி காலம் நிறைவடைந்து நீண்ட காலமாகிறது. அந்த தேர்தலை வைக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் கோரிக்கைகளை விடுத்து வருகின்றார்கள். இந்த தருணத்தில் அண்மையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூட அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடக்கும், அதற்கான ஒரு தெரிவுக்குழுவை நாங்கள் அமைத்து அது தொடர்பாக நாங்கள் தீர்மானத்தை எடுப்போம் என்று தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே தற்போது நாட்டினுடைய நிலைமை இருக்கின்ற சூழலில் மாகாண சபை தேர்தல் நடக்குமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. மறுபுறத்திலே அப்படி ஒரு தேர்தல் நடந்தால் அது தற்போது இருக்கக்கூடிய இந்த பழைய முறையில் தான் நடக்குமா அல்லது புதிய முறையில் நடக்குமா என்ற சந்தேகமும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த புதிய முறையில் தேர்தல் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பேசப்பட்டது. அப்படியானால் அதற்கும் இன்னும் காலம் எடுக்கும். இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
மாகாண சபை தேர்தல்கள் ஏழு வருஷம் எட்டு வருடங்களாக நடைபெறவில்லை. அதற்கு நல்லாட்சி காலத்தில் ரணில் மைத்திரி அவருடைய தலைமையிலான ஆட்சி காலத்திலே மாகாண சபை தேர்தல்களை பழைய தொகுதி அடிப்படையிலான தேர்தல் முறையும் விகிதாச்சார தேர்தல் முறையும் கலந்த ஒரு கலப்பு தேர்தல் முறையெல்லாம் கொண்டு வருவதற்காக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள்.
ஒரு கலப்பு முறை தற்போது உள்ளூராட்சி சபையிலும் அந்த புதிய முறை தான் இருக்கிறது, கலப்பு முறை,
மாகாண சபை தேர்தல் சட்டத்தை திருத்திக் கொண்டார்கள். அதற்காக எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியிருக்கிறது. என்றால் இந்த உள்ளூராட்சி சபைகளிலே வட்டார முறை மாறி அங்கேயும் மாகாணங்களுக்கென்று மாகாண சபைகளுக்கென்று சில வட்டாரங்கள் அல்லது தொகுதி இரண்டு அப்படி எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியது. அந்த எல்லை நிர்ணய அறிக்கையை அந்த நேரத்தில் பாராளுமன்றம் நிராகரித்தது. அதுக்கு பிறகு அதுதான் காரணம் விடுபடுது. இப்போ பழைய தேர்தல் இந்த கலப்பு தேர்தல் முறை நடத்துவதாக இருந்தால் மீண்டும் எல்லை நிர்ணயத்தை செய்ய வேண்டி இருக்கிறது. அது எப்படியும் அதை போட்டால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செல்லும். அதனால் இப்பொழுது இதை பழைய தேர்தல் முறைப்படி, அதாவது பிஆர் சிஸ்டம் இப்போது நடைமுறை இருக்கிற சிஸ்டம் விகிதாச்சார தேர்தல் முறைகளை நடத்துவதற்கு ஆன ஒரு ஒரு தனிநபர் பிரேரணை அதை சட்டமாக்குறதுக்கு தனிநபர் பிரேரணியை சுமந்திரன் கடந்த பாராளுமன்றத்தில் கோத்தாபய ராஜபக்ச காலத்தில் கொண்டு வந்தார்.
விகிதாசார முறை
அது அதில் நிறைவே அது எடுக்கப்படவில்லை. பிறகு ரணில் விக்ரமசிங்க காலத்திலே அது நிறைவேற்றப்பட இருந்த சந்தர்ப்பத்திலே சில பிரச்சனைகள் காரணமாக அதுவும் அவருடைய ஆட்சியிலே அதை சுமந்திரன் அது. பிறகு இந்த ஆட்சியிலே சாணக்கியன் கொண்டு வந்திருக்கார் அதே தனிநபர் பிரேரணை. இந்த அரசாங்கம் ஒரு கட்டத்திலே அனுராகுமார் சினைக்கு பழமையில் சொன்னார், நாங்கள் தமிழரசு கட்சி தரப்பில் சொல்லப்பட்ட பொழுது நாங்கள் தனிநபர் பிரேரணை கொண்டிருக்கிறோம்னா இல்லை, இது அரசாங்கமே கொண்டு வரும், அதை பற்றி நீங்கள் அஞ்ச வேண்டாம்னு சொன்னார். ஆனால் கொண்டு வரவில்லை. இப்பொழுது எந்த அடிப்படையிலான தேர்தல், எந்த தேர்தல் அடிப்படையில் மாகாண தேர்தலை நடத்துவது என்பது பற்றி தீர்மானிப்பதற்கு ஒரு தே ஒரு பாராளுமன்ற தேர்வுக்குழு நியமிக்கான பிரேரணை கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
தெரிவுக்குழு
அதை ஆனால் தேர்வுக்குழு நிய நியமிக்கப்படவில்லை.
நியமிக்கப்பட
அதுக்கிடையில இந்த இயற்கை அனர்த்தங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. இயற்கை அனர்த்தம் வந்தால் நாட்டை கட்டியெழுப்பதற்கு ரெண்டு வருடங்கள் வேணும்னு சொல்கிறார்கள். இந்த இந்த நாடு இருக்கிற நிலைமையிலே இந்த தேர்தலை நடத்த முடியாது என்பது உண்மை.
உண்மை.
ஆனால் மாகாண தேர்தல் ஏழு வருடங்களாக நடத்தப்படாமல் இருக்கிறது.
அப்போ இந்த தேர்தல் முறை நடத்துமாறு தாங்கள் ஒரு போராட்ட இயக்கத்தை முன்னெடுக்கப் போவதாக இந்த இயற்கை அனர்த்தம் வருவதற்கு முன்னர் சுமந்திரன் வைத்திருந்தார். ஜனவரியிலிருந்து தொடங்க போகிறோம் என்று. அத்துடன் இப்போ வெளியுறவு அமைச்சர் இன்று வருகிறார் ஜெய்சங்கர். அவரிடம் இதை பற்றி முறையிட்டு மாகாண சபை தேர்தல் நடத்துமாறு அரசாங்கத்தை நெருக்குவர்கள், அரசாங்கத்தை வலியுறுத்துமாறு கேட்க இருப்பதாகவும் சொல்கிறார். ஆனால் இந்த காட்டத்திலே அவர்கள் பாராளுமன்ற தெரிவுக்குழுவை நியமிப்பதற்கு பிரேரணை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இவர்கள் இப்படி கேட்கிறார்கள். ஆனால் இதனால் அவருடைய ரெண்டு வருடங்கள் க்குள் நாட்டை மீள கட்டியெடுக்கிற செயல்முறைகளை தான் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையிலே மாகாண தேர்தல் நடக்குமா, நடத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குமா? அவரோட தென்னிலங்கை மக்களை பொறுத்தவரை அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. என்ன உண்மையிலேயே மாகாண சபைகள் வடக்கு கிழக்குக்கு தான் தேவை. ஒரு அதிகார பரவலாக்கல் என்பது அந்த மக்களுக்கு தான் தேவை. ஆனால் அது ஏஆர்சி தான் தமிழர்களுக்கு எதுவும் பிரத்யேகமாக செய்யவில்லை என்று சிங்கள மக்களை காட்டுவதற்காக இல்லாத மாகாண சபை தேர்தலை போட்டு அது ஒரு குழப்படியான இருக்கு. இப்போ மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளால் அது நிர்வகிக்கப்படாமல் எட்டு வருடங்களாக ஆளுநர் ஆட்சியில் இருக்கிறதாலே எதுவும் கெட்டு போகவில்லை என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். இப்போ மக்களுக்கு அதனால் ஒன்றும் கெடுதி நடந்து விடவில்லை அந்த மாதிரி. அப்போ அதனாலே அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்கள் இந்த நாட்டில் இப்போ தோன்றியிருக்க புதிய சூழ்நிலைகளுக்கு பிறகு என்ன செய்வார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் ஒரு ஒரு வருடம் போக அல்லது அடுத்த வரி நடுப்பகுதியிலே அதுக்கான சூழ்நிலைகள் தோன்றுமானால் அவர்களை செய்வார்களா? இந்தியாவிடம் இவர்கள் தமிழ் கட்சிகள் கோரிக்கை விடுப்பது என்று வழமையானது. ஆனால் அவர்கள் இப்போ ஜெய்சங்கர் இங்கே வருகிறார், வந்திருக்கிறார். ஆனால் அவர் அரசாங்கத்துடன் வந்து இலங்கையை மீள கட்டியெழுப்பதற்கான ஒரு பரந்தளவு திட்டத்துக்கான இந்தியாவினுடைய உதவியை எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து ஆராய்வதற்கு வந்ததைத்தான் சொல்லப்படுகிறது. அதனால் அவர் தமிழ் கட்சிகள் எல்லாரையும் சந்திக்கிறார். ஆனால் தமிழ் கட்சிகள் இந்த கோரிக்கை முன்வைக்கலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே அது எந்த தூரத்துக்கு அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடக்கும் என்பது உண்மையிலேயே ஒரு சந்தேகத்துக்குரியது. ஆனால் அதே நேரம் அது நடத்தப்பட வேண்டும். அது பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதெல்லாம் சரியானது. ஆனால் தமிழ் கட்சிகளே சிலது அதை பற்றி கவலை இல்லை. பெரும்பாலான கட்சிகள் இப்பொழுது அந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மாகாணங்களில் ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட வேண்டும் சொல்கிறது. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்கள் இப்போ உள்ளூராட்சி தேர்தலிலே கடந்த உள்ளூராட்சி தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் எடுத்த வாக்குகளை விட பதினெட்டு லட்சம் வாக்குகள் குறைவாக எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு இந்த அவர்கள் சந்தேகப்பட்டதுக்கு அந்த இதில் ஈடுபட்டு கொண்டு போனது காரணமே அவர்களுடைய வாக்குகள். அவர்கள் அதில் பெரிய வெற்றியை பெற்றிருந்தால் உடனடியாக மாநில தேர்தல் நடத்தியிருப்பார்கள். நாம் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் வாக்கு தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அனுரகுமார திசாநாயக்க சொன்னது பாரா அந்த ஜன தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்து ஒரு வருடங்களுக்கு நடத்துவோம் தேர்தல் என்று. இப்போ நடத்தவில்லை, ஒரு வருடங்களுக்கு நடத்தவில்லை. அதை கருஜெயசூரிய அடிக்கடி தன் அறிக்கையிலே சுட்டி காட்டுவார். ஆனால் இன்று அந்த அதை மீறிவிட்டார்கள். இப்பொழுது அதை நடத்த முடியாத சூழ்நிலை இயற்கை பேரிடத்தினால் வந்திருக்கிறது. அதனாலே அதிகமாக அடுத்தவர்கள் நடத்துவதற்கான சூழ்நிலை இருப்பதாக நான் நம்பவில்லை.
இன்றைய தினத்தில் நாங்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை, அதே போன்று மாகாண சபை தேர்தல் தொடர்பாக நிறைய பேசியிருந்தோம். அடுத்த வாரத்திலும் கூட இதே போன்று அந்த கால சூழலுக்கு ஏற்ற ஒரு விடயத்தை வாங்க அரசியல் பேசுவோம் நிகழ்ச்சியில் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதுவரை நேரமும் தன்னுடைய பெருமதியான நேரத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்ட சிரேஷ்ட பத்திரிகையாளர் we Dhanabalasingam அவர்களுக்கு இந்த மனமார்ந்த நன்றி.
வணக்கம்.
மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.